ஐயப்ப சாமிய ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்கல்ல அவங்க பிடிக்கிற விரதம் சரியா இல்லை அப்படின்னா எது மாதிரியான பத்து அறிகுறிகளை காட்டும் கடுமையான விரதங்க ஐயப்ப சாமிக்கு மாலை ஊட்டிருந்தா மட்டும் கடுமையான விரதம் இருக்கணுமா எப்படி அப்படின்னா நாப்பத்தெட்டுன்னா விரதம் பிடிச்ச நாள்ல இருந்து அந்த விரதத்தை முடிகிற நாள் வரைக்கும் கடுமையான விரதம் இருக்கணும் தான் ஏன் அப்படின்னா அந்த பயணம் எடுத்துக்கொள்கிற பயணம் அப்படி பயணம் அந்த ஐயப்பனை அந்த மலையேறி நம்ம அவரை பார்க்க போறோம்ல அவருடைய முகத்தை நாம பார்க்கறதுக்கு தான் கடுமையான விரதம் அப்படி சரியா விரதம் பிடிக்கல அப்படின்னா எது மாதிரியான பத்து அறிகுறிகள் காட்டும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை ஐயப்ப பக்தர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன் சரிங்க முதல் அறிகுறி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் என்ன அறிகுறி அப்படின்னா அந்த நெய் தேங்காயில் காட்டி கொடுத்துரும் அதான் எப்படி சொல்கிறது அப்படின்னா சாமி இருமுடி கட்டி அந்த நெய் தேங்காய் உடைக்கும்போது உடைக்கும் போது உள்ளம் பதறம் நம்ம நம்ம காய் எப்படி வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனசு நிம்மதியாக இருக்கும் இதுதான் முதல் அறிகுறி எல்லாரும் தெரிஞ்சது சரி இது ஒன்று இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா பத்தம் சரியாக இருக்கணும் பத்தம் சரியாக இல்லை அப்படின்னா ஏதாவது ஒண்ணு காட்டி கொடுத்துரும் இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா நான் சரியா மாலை ஓட்டுறீங்க அப்படின்னா நான் மாலை ஓட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அங்கதான் நான் போய் அவங்க வீட்டுல தான் நான் அன்னஹாரம் எடுக்கணுமே தவிர மற்ற வீட்கள்ல நாம தான் எடுத்துக்க கூடாது ஏன் அப்படின்னா சுத்தமில்லாத வீட்டுல நாம எதையுமே எடுக்க கூடாது அப்படி நாம எடுக்க எடுத்தோம் அப்படின்னாலும் அந்த தெய்வம் நம்மளுடைய உடல்ல கூட காட்டி கொடுக்கும் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன குறைபாடுகளை அந்த உடல் நலம் சரியில்லாம போறதையும் நமக்கு காட்டி கொடுக்கும் இது இரண்டாவது அறிகுறி சரிங்க மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா சரியா இது போன்ற நான் விரதம் சரியா இல்லை அப்படின்னா இது போன்ற அந்த எப்படி சொல்றது பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சவரு அவரு ஐயப்பன் அப்ப அது போன்ற ஒரு சில சரியான ஒரு ஒரு சில நிலைகள்ல நான் இல்லாம என்னுடைய மன ஒருநிலப்படாம ஒரு சலசலப்பு அது போன்ற இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அந்த நெய் தேங்காயில காட்டி கொடுக்கறது மட்டும் அல்லாம எனக்கு அந்த எனக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஒரு சில பதற்றமான ஒரு சில ஒரு சில கோபமான ஒரு சில ஆக்ரோசமான அதே சமயம் ஒரு சில தடங்கல்களை நமக்கு வழியில காட்டி கொடுக்கும் இது யாரையும் புண்படுத்தாது யாரையும் கஷ்டப்படுத்தாது ஆனா ஒரு சில குறைபாடுகள் இருக்கு அதை நீ சரி செய்ய அப்படிங்கிற மாதிரி நமக்கு காட்டி கொடுத்துடான் ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியுங்க ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியும் நாம என்ன தப்பு செஞ்சோம் நாம செஞ்ச தவறுனாலதான் நமக்கு இப்படி நடந்துருச்சு ஐயப்பா நீ என்னை மன்னிச்சுக்க தான் சொல்லுவாங்க ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்க ஐயப்பனுக்கு எப்படி அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை மன்னிச்சு சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமை வாழும் ஐயா அரியர சுதரே ஆனந்த சித்தனே அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க அணுதினமும் மன்னிப்பு கேட்பாங்க ஏன் ஐயப்பனுக்கு துடியா இருக்கணும் கடுமையா இருக்கணும் அதான் அவருக்கு பிடிக்கும் அதனால இது போன்ற அறிகுறிகள் சரிங்க இது மூணாவது அறிகுறி நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா இது போன்று சரியான விரதம் க கடைப்பிடிக்கல அப்படின்னா நான் பயணம் போறேன் பாருங்க ஐயப்பனுக்கு புல்லுமேட்டு பாதையா அல்லது பெரும் பாதையா அல்லது நான் பம்பையா எப்பேற்பட்ட எந்த ஒரு போய் நான் அவரை போய் இப்ப சந்திக்க அவருடைய தரிசனத்தை நான் பார்க்க போறேனோ அந்த இடங்கள்ல என்னால் நடக்க முடியாது என்னுடைய கால் குப்பல் புது காலில் ஏதாவது பொக்கலை வந்துடும் அதே சமயம் ஒரு சில எனக்கு அங்க ஒரு சில தடுமாற்றங்கள் ஏதாவது ஒரு சில நடக்கும் ஏன் அப்படின்னா நீ இருந்த விரதத்தை உனக்கு நான் காட்டி கொடுக்குறேன் நீ இருந்த நீ செய்த தவற இனிமேல் நீ செய்யாத அப்படின்னு அந்த ஐயப்ப நம்மள நல்வழிப்படுத்தத்தான் அது போன்ற ஒரு சில ஒரு சில தடங்கள் நமக்கு தெரியுமே தவிர தன்னுடைய பக்தர்களை காயப்படுத்தணுங்கிற எந்த ஒரு உள்நோக்கமும் அவருக்கு இருக்காரு தவறு செய்தாலும் செயலாட்டாலும் நீ என்னுடைய பக்தன்னு நம்மளை காத்துதான் நிற்பாரே தவிர ஒரு சில சின்ன சின்ன ஒரு சில தடங்களை ஒரு சில குறைபாடுகளை கண்ணில் காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இது நல்லதல்ல அதை நாம சரி செய்யணுங்கிறதுக்காகத்த சரிங்க இது நாலாவது அறிகுறி அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா எப்படி சொல்றது இது போன்ற ஒரு சில பிடிக்காத எப்படி அந்த தெய்வத்துக்கு பிடிக்காத ஒரு சில இது போன்ற அந்த காமம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபடுவர்கள் அந்த மலையை ஏறவே முடியாது மலையை தொடவே முடியாது ஐயப்பனை பார்க்கவே முடியாது அப்படியெல்லாம் ஒரு சில குறைபாடுகள் அறிகுறிகள்லாம் காட்ட எப்படி சொல்றது தெரியாம செய்யறத மன்னிச்சு ஊற்றுவாரு தெரிஞ்சே பிள்ளை செய்யறாங்கல்ல அவங்கள மலைக்கு அனுமதிக்கவே மாட்டாரு உள்ளயே அவரை உள்ள போகவே முடியாது இருமுடி கட்டி மேல போகவே முடியாது ஏதாவது ஒரு தடங்கள் ஏதாவது ஒரு செயலை கட்டிடுவாங்க சரிங்க இது அஞ்சாவது அறிகுறி ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா இதே மாதிரி சரியா இல்லை தெய்வத்துக்கு நேர்மையா இல்லை உண்மையா இல்ல தெய்வத்துக்கு சரியா கடுமையா இல்லை அப்படின்னா இடையிலே மாலையை கூட கரெக்டா வச்சிருவாரு ஏதாவது ஒரு கேளை வந்துடும் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துடும் அந்த சூழ்நிலையில நாம மேல இருக்கிற அந்த ஐயப்பனோட மாலை நாம போட்ட மாலையை நாமளே கலற்ற மாதிரி வந்துடும் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு வகையில நாம தான் காரணம் இருக்கிறோம் இது போன்று இறப்புகளை கூட தள்ளி போடுவாருங்க நம்ம சரியா இருந்தோம் நம்ம தெய்வத்துக்கு ஐயப்பன் மேலே கடுமையான விரதம் பிடிச்சி நம்ம சரியா இருந்தோம்னா போற உயிரை கூட என் பிள்ளை மாலை ஓட்டி என் மலை ஏறியன்னு பார்க்குற வரைக்கும் அந்த உயிர் போகக்கூடாதுன்னு அந்த உயிரை தடுத்து வச்சு நிற்கிற அந்த அகப்பெரும் சக்தி தான் ஐயா ஐயப்பேன் அப்போ எப்படி சொல்றது இது போன்று இல்லை அப்படின்னா போட்ட மாலையை கலட்டவும் அந்த இடத்துல கலற்ற மாதிரியும் நடந்துடும் அது ஒரு குறைபாடு தான் சரிங்க இது ஆறாவது ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஒரு வருஷம் வருஷம் ஒன்று மூணு அஞ்சு இப்படி போடுறாங்க அப்படின்னா அந்த இடையில ஒரு ஒரு வருஷம் போட முடியலை அப்படின்னா மறுபடியும் வரணும் இப்போ ஒரு வருஷம் போடுறேன் மூணு வருஷம் நான் வேண்டியிருக்கேன் ஐயப்பா எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க உனக்கு மூணு வருஷம் நான் மாலை போட்டு வர்றேன் அப்படின்னு வேண்டியிருக்கேன் ஆனால் ரெண்டு வருஷம் போட்டு மூணாவது வருஷம் மாலை போட முடியலை அப்படின்னா நான் மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணுன்னு மறுபடியும் நான் வரணும் தான் ஐயப்ப எதிர்பார்ப்பார் ஏன் அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை தான் பார்க்கணும் தான் அரு அருகில நெருக்கமாக வச்சுக்கிறனும் என் பிள்ளைகளோட வீட்டில் நான் வாசம் பண்ணணும் என் பிள்ளைகளோட வீட்டில் அணுதணுமும் நான் காத்து வரணும்னு ரொம்ப விருப்பம் ஆசைப்படுறவர் ஐயப்பன் அப்போ அது போன்ற செயல்களில் இருந்தாலும் மறுபடியும் நீ மாலை ஓட்டி நீ என்னை பார்க்கவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொடுத்துருவார் அதுதான் ஏழாவது அறிகுறி சரிங்க எட்டாவது அறிகுறி என்ன மாலையில எப்படி சொல்றது இது போன்ற ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா இருமுடிய சுமந்து போகும் பாத்தீங்களா இருமுடி சுமந்து போகும்போது சுத்தம் இல்லாம இதே சமயம் ஒரு சில பலி பாவ செயல்கள்ல இது போன்ற ஒரு சில செயல்கள்ல கடுமையான நாம விரதம் இருக்க முடியல அப்படின்னா நாம இருமுடிய செலுத்த சுமந்து போக முடியாது போற வழியிலேயே தடுமாறி இது இருமுடி கூட அந்த இடத்துல ஒரு சில சேதத்தை கூட கொடுக்குற மாதிரி ஆயிரும் இது எல்லாத்தையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா யாரையும் அச்சப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் அல்ல துடியா கடுமையானவரைதான் ஐயப்பனுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுத்தங்க சுத்தம் சுத்தம் வெளியே போனா வீட்டுல க கை கால கழுவிட்டு தலையில தண்ணியை தொளிச்சுட்டு தாங்க உள்ள வரணும் ஏன்னா ஐயப்பன் வீட்டுக்கு உள்ள இருக்காரு ஐயப்பனோட திருவுருவ சிலையை வச்சு அந்த பதினெட்டு படியோட நாம அவரை சாமி வழிபட்டு வணங்கிக்கிட்டு இருக்கோம் நாம மட்டுமல்ல நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாலும் கை கால கழுவி தலையில தண்ணி தொளிச்சு தான் உள்ளயே வரணும் அதே சமயம் நாம் போய் எந்த இடத்துல எது சாப்பிட்டாலும் நாம் கொஞ்சம் சற்று யோசிக்கணும் சுத்தமான இடமா ஏன்னா நம்ம உடம்புல இந்த தேகத்தில் ஐயப்பனை தாங்குறோம்லங்க ஐயப்பனை சமக்கிறோம் அப்படின்னா ஐயப்பா சாமின்னு தான் சொல்லுவாங்க ஐயப்பா சாமி ஏன் நம்மளை ஐயப்பனா பார்க்குற மாதிரி அந்த ஐயப்ப அந்த நமக்கு உருவத்தை அந்த நிலையை அந்த தோற்றத்தை கொடுத்துருக்காரு அதனால் சுத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது சரிங்க இது எட்டு ஒம்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா ஐயப்பனோட மலை எப்படி சொல்றது அப்படின்னா அந்த புல்லுமேட்டு பாதை அதே சமயம் பெரும் பாதை இது போன்ற சூழ்நிலைகள்ல உடல்ல ஒரு சில தொய் தொய்வை கொடுத்துருவார் நம்ம ஏற முடியாது இறங்க முடியாது அந்த சாமியை போய் பார்க்கவே முடியாது ரொம்ப கஷ்டம் பாத்திரம் ஆனால் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு ஏன் நாம சரியா நாம இருக்கிறோமா நாம சரியா இருந்தோமா நமக்கு ஏன் இந்த அளவு உடல்ல ஒரு தொய்வு ஏன் இவ்வளவு ஒரு நமக்கு ஒரு உடல் குறைபாடை கொடுக்குது அப்படின்னா நமக்கு நாம் செஞ்ச தவிர நம்மளையே நினச்சி பார்க்க வச்சிருவாருங்க இதை செஞ்சம்மா அப்பா ஐயப்ப சாமிக்கு டெய்லி பஜனை கூட நம்ம போகலை டெய்லி அந்த கோவிலுக்கு கூட போய் நம்ம போகலை ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்தோம் அதனாலதான் தான் சாமி நம்மளை மலையேற எவ்வளவு கஷ்டப்படுத்துறாருங்கிற மாதிரி நாம செஞ்ச தவிர நமக்கு உணர்த்திடுவாரு ஐயப்ப சரிங்க இது ஒம்பதாவது அறிகுறி பத்தாவது அப்படின்னா கஷ்டம் மாலை ஓட்டு இது போன்ற சரியா இல்லை அப்படின்னா கஷ்டம் பொருளாதாரம் அதே சமயம் வேலை அதே மன மனப்பதற்றம் இது எல்லாமே அந்த இடத்துல நடக்கும் இருமுடிய கட்டி கோவிலுக்கு போயிட்டு வர்றவங்களையும் பெரிய மலையை கட்டி இழுத்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையை நமக்கு உண்டாக்கிடுவது வறுமை ஏன் நாம சரியா இல்லை அப்படின்னா வறுமை நிரக்க இருக்கும் பசி கூட இருக்கும் பஞ்சம் கூட இருக்கும் வறட்சி கூட இருக்கும் அதனாலதான் சொல்றேன் கடுமையான வரதம் கடுமையான வரதான் ஐயப்பனுக்கு இருக்கணும் இருமுடியை செலுத்துற வரைக்கும் ஐயனை பாக்குற வரைக்கும் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏத்தவனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் வாரி அவர் வச்சுக்கிடுவாரு நல்ல சகல சௌபாக்கியத்தோட எல்லா வளங்களையும் நமக்கு கொடுத்து நம்மளை ஒரு செல்வந்தரா கூட ஆக்கி விட்டுருவாரு அதனால அந்த கடுமையான அந்த நாப்பத்தெட்டு நாள் விரதமா எத்தனை நாள் விரதம் பிடிக்கிறோமோ அத்தனை நாள் கடுமையா இருந்து அந்த ஐயப்படை பார்த்து தரிசிச்சு வரணுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த பத்து குறைபாடுகளை ஐயப்ப பக்தர்களுக்கு சகோதரர்களாக தந்தையாக தாயாக மகளாக நினைச்சு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் நன்றி வணக்கம் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்